Hi hello welcome to Monday morning. Monday வந்து எப்போவுமே கிளைமேட் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே கொடுக்காது. நம்மளை எப்போ பார்த்தாலும் மண்டேவே ஒரு சோம்பேறியான டேன்னு சொல்லுவோம் நம்ம எல்லாத்துக்கும். ஆனால் அந்த டேவே பார்த்திங்கன்னா ஒரு வெயில் இல்லை, ஒரு மாதிரி கிளைமேட் ரொம்ப மூடியாக இருந்தது. சரி எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே பார்க்குற வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஸோ ஒரு அடுப்பில் வந்து பருப்பு வேக வச்சுட்டு ஒரு அடுப்பில் சாப்பாடெல்லாம் வச்சு விட்டு இறக்கி வச்சாச்சுங்க. ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்திங்கன்னா வந்து சாம்பாருக்கு முள்ளங்கி சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு வெங்காயம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கூடவே வந்து முருங்கைக்கீரை இருந்தது. ஸோ முருங்கைக்கீரை பொரியலும் முள்ளங்கி சாம்பார் தான் வைக்கலான்ட்டுங்க. ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கீரை வந்து ரெடியாக ஆல்ரெடி ஆஞ்சிருந்ததாட்டி கீரையை ஒரு அடுப்பில் வச்சுட்டு அது பாட்டுக்கு ரெடி ஆகிட்ருக்குமில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம், வரமிளகா, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பெல்லாம் போட்டு அழகாக வந்து முருங்கைக்கீரை ஒரு தடவை நல்லா தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து போட்டு அமுத்தி நல்லா தண்ணி வடிச்சிட்டு போட்டு வச்சுக்கணுங்க. கூடவே வந்து வெங்காயம் வணக்கும் போதே உப்பெல்லாம் போட்டுக்கணும். ரொம்ப போட்டுறக்கூடாது, ஏன்னா கீரை வந்து வேக வேக ரொம்ப கம்மியாகும். ஸோ அளவாக உப்பு போட்டால் போதும். ஸோ அது பார்த்திங்கன்னா மெதுவாக அந்த தண்ணி விட்டு கீரை அது பாட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தது. ஸோ அதுக்குள்ளே வந்து முள்ளங்கி சாம்பாருக்கு எல்லாமே கூட்டி வச்சு விடலான்னு சொல்லிட்டு தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி எல்லாமே பண்ணிட்டேங்க. ஸோ சாம்பார் பாட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தது. கூடவே வந்து ஃபைனலாக வந்து மல்லித்தழையும் போட்டு அழகாக போட்டு இறக்கி வச்சாச்சுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்ன் சிப்ஸ் தான், அந்த கார்ன் தான் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு குக்கரில் வேக வச்சுட்டேன். ஸோ வந்து அடுப்பில் அது வந்து இன்னொரு அடுப்பில் அழகாக கொதிச்சிட்டு இருந்தது. ஸோ அதுக்குள்ளே வந்து ரசம் டக்குன்னு வச்சு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு பெருங்காய ரசம் வந்து பருப்பு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சு ரசம் வச்சு ஒரு குண்டால ஊற்றிட்டேங்க. அதுக்கப்புறம் அடுப்பை மாற்றி வச்சுட்டா டக்குன்னு விசில் வந்துடுமில்லன்னு சொல்லிட்டு வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா காலையில் சாப்பிட்றக்கு பிள்ளைகளுக்கு வந்து தோசை தான் சுட்டேன். ஸோ அவங்களுக்கெல்லாம் தோசை சாப்பிட்றக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. தக்காளி சட்னி வச்சு தான். ஸோ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு ரசம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. அளவாக தான் வச்சேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை அதுக்கு தொட்டுக்க, அப்புறம் தோசையும் தக்காளி சட்னியும், அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்னும் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்ருக்கு. ஹஸ்பண்ட் சாப்பிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி உங்கள் கேண்டீனில் என்ன சமையல் அப்படின்னு நான் கேட்டுட்ருந்தேன். அதுக்கு நீ ரொம்ப காட்டாத, கண்ணு வச்சுருவாங்களாம்மா அவர் சாப்பிட்றத, சரி அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்களுக்கு எல்லாமே பேக் பண்ணியாச்சு. பொண்ணுங்களை எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க, ஹஸ்பண்ட் எல்லாமே கிளம்பிட்டாங்க. நானும் பாய் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கீழே போயிட்டு அவங்களும் காரில் ஏறி அப்படியே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சர்ப்ரைஸாக வந்து பன்னீர் ரோஸ் தான் பூத்திருந்தது. இந்த ரோஸ் செடி வாங்கி ஒரு 10 நாள் இருக்கும். என்னடா பூ பூக்கலையே நினச்சேன், அழகாக பூத்துருச்சுங்க. அதுக்கப்புறம் அழகாக துணியெல்லாம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் மிஷினில் போட்டு அழகாக காய போட்டேன். காய போட்டு முடிச்சேன். ஏன்னா வெயில் இப்போ தான் வந்ததுங்க. காலையில் இந்த கிளைமேட்டுக்கு துவைக்கலாமா வேண்டாமான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து தோட்டத்தில் வந்து ஒருத்தங்க சுக்குட்டி கீரை கொடுத்தாங்க. அதை அழகாக வந்து சின்னவ பார்த்திங்கன்னா அந்த மண சுக்குட்டி கீரை காயெல்லாம் அழகாக குழம்பு வைக்கிறதுக்கு பொறுக்கி எடுத்து கொடுத்துருந்தா. ரெண்டு பேரும் அழகாக எனக்கு கீரை ஆஞ்சு கொடுப்பாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களாம் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் அதுக்கு ஹஸ்பண்ட் அதுக்குள்ளே வந்துட்டாங்க. ஃப்ரூட்ஸு வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கீரையெல்லாம் இது பண்ணிட்டோம். சின்னவ அவளே பார்த்திங்கன்னா நீட்டாக கூட்டி எல்லாம் க்ளீன் பண்ணிடுவா. ரொம்ப பொறுப்பாக அந்த வேலையெல்லாம் பயங்கரமாக செஞ்சுருவாங்க. இந்த நைட் அப்படி தாங்க போச்சு. Thank you.